இயக்குனர் விசுவும் கவிஞர் கண்ணதாசனும் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MC Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். கவிஞர் கண்ணதாசனை பற்றி எத்தனை முறை பேசினாலும் இன்னும் ஏதோ ஒன்று மிச்சம் உள்ளது போன்றே தோன்றும். அந்த அளவிற்கு தமிழ் இலக்கியத்திலும் திரையிசை பாடல்களிலும் திரைத்துறையிலும் மகத்தான பணியாற்றியவர் கவிஞர் கண்ணதாசன். அனைவருமே எழுதுகின்றனர். ஆனால் கவிஞர் கண்ணதாசனின் வரிகளில் உள்ள நிலைத்த தன்மையும் ஆழமான கருத்தியலும் அனுபவ ரீதியாக உணர்ந்து எழுதுவதும் ஏனோ மற்ற கவிஞர்களின் வரிகளில் கொஞ்சம் வேறுபடுத்தியே காட்டுகிறது. அதே போல கவிஞர் கண்ணதாசனின் வாழ்க்கையும் அனைவருக்கும் ஒரு பாடமாகவும் விளங்குகிறது. கவியரசர் கண்ணதாசனின் கவிதை ஞானம் எந்த அளவிற்கு இருந்தது என்பதை இந்த சம்பவம் ஓர் எடுத்துக்காட்டாய் விளக்குகிறது. இயக்குனர் விசுவின் எழுத்தில் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் 1981ஆம் ஆண்டு வெளிவந்த படம்தான் குடும்பம் ஒரு கதம்பம் என்ற திரைப்படம். வழக்கமான விசுவின் ட்ரேட்மார்க் வசனங்களுடன் பிரதாப் பொத்தன், சுஹாசினி ஆகியோரது நடிப்பில் குடும்ப படமாக வெளிவந்தது. தமிழில் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய 4 மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டு அங்கும் வெற்றி கண்டது. இந்த திரைப்படத்திற்கு மெல்லிசை மன்னர் MS Viswanathan இசையமைத்திருந்தார். பாடல்களை கவியரசர் கண்ணதாசன், கவிஞர் வாலி ஆகியோர் எழுதியிருந்தனர். குடும்பம் ஒரு கதம்பம் திரைப்படம் உருவாகி கொண்டிருந்த தருணத்தில் SP Muthuraman விசுவிடம் கவிஞர் கண்ணதாசனிடம் பாடலை எழுதி வாங்கி வருவதற்காக அனுப்புகிறார். இயக்குனர் விசுவும் கவிஞர் கண்ணதாசனிடம் சென்று பாடலுக்கான காட்சியை சொல்ல தொடங்குகிறார். ஆனால் கவியரசர் கண்ணதாசன் அதை கண்டு கொள்வதாக தெரியவில்லை. முகவரி படத்தில் காட்சி வருமே அதே போன்று. வழக்கம் போல் கவிஞர் கண்ணதாசன் தனது நண்பன் MS விஸ்வநாதனுடன் வழக்கமான அரட்டைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்க இயக்குனர் விசுவுக்கு கவிஞர் கண்ணதாசன் மேல் எரிச்சல் வந்திருக்கிறது. நாம் இவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக கதையை கூறுகிறோம், ஆனால் இவர் காதில் வாங்காமல் அரட்டை அடித்து கொண்டிருக்கிறாரே என்று இயக்குனர் விசு கதையை சொல்ல நிறுத்தும்போது கவியரசர் கண்ணதாசன் ஏன் நிறுத்திவிட்டாய், மேலே சொல்லு என்றிருக்கிறார். இயக்குனர் விசுவும் இடைநிறுத்தாமல் மேலே சொல்ல இறுதியில் கவிஞர் கண்ணதாசன் உதவியாளரை அழைத்து இவ்வாறு பாடல் வரிகளை எழுதுகிறார். அந்த பாடல்தான் குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதிமயங்கும் பல எண்ணம் பல எண்ணம், தேவன் ஒரு பாதை தேவி ஒரு பாதை, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலை என்ற இந்த பாடலை மெல்லிசை மன்னர் MS Viswanathan மிகவும் அற்புதமாக பாடியிருப்பார்.
இந்த பாடல் வரிகளை கவனித்த இயக்குனர் விசுவிற்கு ஒரே ஆச்சரியம். படத்தின் மொத்த கதையையும் ஒரு சில வரிகளில் கூறிவிட்டாரே என்று. மேலும் சில இடங்களில் இயக்குனர் விசுவிற்கு சந்தேகம் ஏற்பட கவிஞர் கண்ணதாசன் அவற்றிற்கு விசுவை அழைத்து அர்த்தம் கூறியிருக்கிறார். இப்படி கவியரசர் கண்ணதாசனது நாவில் சரஸ்வதி நிரந்தரமாக குடிகொண்டு காலத்தால் அழியாத பல காவிய பாடல்களை படைக்க கவிஞர் கண்ணதாசனை படைத்திருக்கிறார் ஆண்டவன் என்பதே நிதர்சனமான உண்மை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் விசுவும் கவியரசர் கண்ணதாசனும் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.